இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் அறன்வலியுறுத்தல் பகுதியிலே எட்டாவது குறள். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அதாவது வீழ்நாள் படாமை, நமது வாழ்நாள்களெல்லாம் வீணாக அழியாதபடி நல்ல அறத்தை செய்வோமே என்றால் வாழ்நாள் வழியடைக்கும் கல். இந்த வாழ்நாள் வழியடைக்கும் கல் என்ற சொல் வந்து பலரையும் ஒரு குழப்பமாக தோன்றும். வழி அடைக்கும் கல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பெரிய மலைகள்லாம் ஒரு காடுகளுக்குள்ள போகிறோம், பல பாதைகள் இருக்கும். அப்போ அந்த பல பாதையில் நம்ம பாதை மாறிடக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த கல்லை வச்சு அடைச்சி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பாதை நம்மளுக்கு போனோம்னா நம்ம சரியாக வேறு வேறு இடத்துக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்னு. யானையெல்லாம் ப பல இடத்துல பாதையை போட்டு வச்சுருக்கும். இப்போ நம்மளுக்கு குழப்பம் ஏற்படும், எந்த வழியில் போகிறது அப்படின்னு. இப்போ வாழ்நாளில் சரியாக அந்த கல்லை அடைச்சி அடைச்சி இது பண்ணால் நம்ம சரியான பாதையை காட்டுவார்கள். அப்போ ஒரு மனிதன் வந்து சரியாக அறத்தோடு அவன் வாழ்க்கையை வாழ்ந்தானே என்றால் அவனுடைய பாதை சரியாக அவன் சென்றடைகிற இடத்துக்கு போய் சரியாக அடைந்து விடுவான். வீழ்நாள் படாமை. அப்போ வாழ்க்கையில் வந்து அறம் செய்யாத நாள் வீழ் நாள், வீணான நாள் அப்படிங்கிறார் வள்ளுவம். அறத்தின் வழி நிற்பதுங்கிற வாழ்க்கை தான் மனித வாழ்க்கை, அதுதான் வாழ்நாள்ங்கிறார். அப்படி இல்லாத அறம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது அது வீழ்நாள். ஆக வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் என்கிறது வள்ளுவம். இதை நாம் உணர்ந்து விட்டால் நம்மளுடைய நோக்கம், பிறந்ததனுடைய நோக்கம் எதுவாக இருக்க முடியும் என்றால், கட்டாயமாக நாம் அறம், அறத்தின் வழியே நிற்கின்ற வாழ்க்கை. நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒரு அறம் இருக்க வேண்டும், ஒரு நேர்மை இருக்க வேண்டும், ஒரு ப அதாவது ஒரு உயரிய கோட்பாடுகள் இருக்க வேண்டும். பெரு நெறி பிடித்து ஒழுக வேண்டும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நெறி இருக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை. நெறிபட வாழ்வது தான் வாழ்க்கை. அதைத்தான் நீங்கள் வந்து வீழ்நாள் படாமல் ஒருவன் வாழ்நாள் வாழ வேண்டும் என்கின்ற செய்தியை இங்கே வள்ளுவம் தெளிவுபடுத்துகிறது. நல்லது, நாளை ஒரு குறளில் சந்திப்போம்.